ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளாக உள்ளது உள்ளபடி அப்படிங்கிற இந்த 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். சுருக்கமாக தான் நீங்கள் பார்க்க முடியும், ஏன்னா இருக்கிற நேரம் காலம் கருதி சுருக்கமாக பார்ப்போம். ஜூன் மாதம் 5ஆம் தேதி, வைகாசி மாதம் 23ஆம் தேதி. இன்னைக்கு இந்த உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில் மேஷராசிக்கு ராசி அவங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு போயிட்டார், ஷிஃப்ட் ஆகி போயிட்டார். அதாவது 12 ராசிலையும் ரெண்டரை ரெண்டரை நாள் இருக்க மாதிரி கணக்கு, 2.25 2.5 நாள் இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வரப்போகிற நாட்கள் 5, 6, 7 எல்லாத்துலேயுமே ரிஷபத்தில் தான் இருக்க போகிறார். இந்த நாட்களில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் ஒன்று கிருத்திகை நட்சத்திரம், இல்லை ரோகிணி நட்சத்திரம், இல்லை மிருகசீரிஷம் 1 2 பாதம், இதுதான் அமையும். இதுதான் வந்து ஜாதக ரீதியாக அந்த குழந்தையுடைய ராசி. அப்படி இருக்கும்போது 5, 6, 7 வந்து நாம் நம்பி இருக்கலாம். அந்த ராசியில் வந்து பிறக்கக்கூடிய குழந்தை வந்து ரிஷப ராசி குழந்தை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த சந்திரனுடைய அந்த நட்சத்திர சஞ்சாரத்தை வச்சு தான் வந்து நம்ம ராசியை ஃபிக்ஸ் பண்ணுறோம். லக்னம்ங்கிறது பிறந்த நேரம், ராசிங்கிறது வந்து பிறந்த நாள். அப்படி பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதியான இன்னைக்கு வந்து மேஷராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன். 2ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் என்ன சொல்கிறோம், கொஞ்சம் கஷ்டம் தான் சார். அதாவது எந்த ஒரு புதிய முயற்சிகள் ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அது இன்னைக்கு கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. அப்படி புரியாதமே எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை கிடையாது, அது வந்து என்னுடைய முயற்சி தான் அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அது வந்து நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா தடைகள் ஜாஸ்தி வரும் சார். 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது தடைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. 2ஆம் இடம் வந்து மனசுக்கு சம்மந்தப்பட்ட கிரகம் வந்து 2ஆம் இடத்துல உட்காரும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல பலன்களை தர்றதில்லை. சுற்றி இருக்கவங்களோட கொஞ்சம் பகை ஏற்பட்டு போகுது. அதனால் கொஞ்சம் லாஸ் வேறு ஆகுது சார். அதனால் இன்றைய தினம் தொழில் சம்பந்தப்பட்ட எந்த முயற்சிகளாக இருந்தாலும் கொஞ்சம் 2-3 நாளைக்கு தள்ளி போகிறது நல்லதுங்கிறது எங்களுடைய அபிப்பிராயம். அதுக்கப்புறம் அந்த ராசிக்காரர்களுடைய சொந்த கருத்து. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசியிலே தான் இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு 3 நாளைக்கும் சந்திரன் இருக்க போகிறார். அதனால் ஜென்ம நட்சத்திரம், சாரி ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசியில சந்திரன் சஞ்சாரிக்கும் போது நல்லா சாப்பிடலாம். சாப்பாடு அருமையாக கிடைச்சிடும். சந்திரனால் முடிந்தது வந்து அவருடைய இது வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பு வந்து நெல், அரிசி, பால் இதெல்லாம் தான் சந்திரனுடைய பொறுப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சாப்பாட்டு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இன்றைய தினம் இருக்காது. அருமையான சாப்பாடு கிடைச்சிரும். மனைவியோட ஆதரவோட, மனைவினா மனைவி மட்டும் இல்லை, பெண்கள் அப்படின்னு பார்க்க வாங்கும்போது அக்கா, தங்கை, தாயார், தன்னுடைய மகள், இவங்களால அனுகூலமான நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்க போகிறது. நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு அருமையான இந்த நாட்கள் 3 நாட்களுமே ரொம்ப அருமையாக இருக்கும். என்ன ஒன்றே ஒன்று, ஜென்ம சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான முடிவுகள் எதையுமே நீங்க தெரிவிக்காமல் இருக்கிறது நல்லது. தள்ளி வைங்க, யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லுங்கள். ஏதாவது ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து உங்களை கேட்டாங்க அப்படின்னா, இல்லை சார் நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு இந்த 2-3 நாளைக்கு சொல்லுங்கள். ஏன்னா 1ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் சில குழப்பங்களை கொடுத்துரும். அடுத்ததான் நம்ம பார்க்குற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 12ல வந்து சந்திரன் உட்காந்துடுறார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா காரிய தடைகள்னு வருது. காரியம் ஏதாவது ஒன்று ஈடுபடுறீங்க, ரொம்ப பிரயத்தனப்பட்டு முயற்சி திருமண யாக்கம் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு உழைப்பே உயர்வு அப்படி இப்படின்னு போனீங்கன்னா போகலாம். அது உங்களுடைய தசாபக்திகளை பொறுத்தது. ஆனால் ராசி பலன் உள்ளது உள்ளபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஏதாவது புதிய முயற்சிகள் எடுத்தால் அது வந்து ஃபெயிலியரை தான் கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் பாலிஷாக சொன்னீங்க அப்படின்னா அதை வந்து தள்ளி வச்சிருங்க சார், 2-3 நாளைக்கு இந்த புதிய முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்வோம். பண நஷ்டம் வேறு ஆகும், ஏதாவது தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத ஒரு பொருட்களை வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு நேரம், இதெல்லாம் வந்து வந்து சேரும். அதனால் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த 2-3 நாளைக்கு கொஞ்சம் 12ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கும் போது செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. அடுத்தது கடகராசி. கடகராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு சார். 11ஆம் இடத்துல சந்திரனோட சஞ்சாரம். அந்த கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு 11ஆம் இடத்துல சந்திரனும் இருக்கு, அதே வீட்டில் குருவும் இருக்கு. அதனால ரொம்ப அருமையான நேரம். குருச்சந்திர யோகம்னு சொல்லுவோம் இதை. அதனால ரொம்ப இவங்க தொட்டதெல்லாம் பொண்ணாகும். ரொம்ப டெவலப் பண்ணி சொன்னால் அப்படிதான் சொல்லணும். இவங்க என்ன நினைச்சாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய தசாபுக்தி எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால பார்த்தீங்கன்னா மிதமாக சொல்லலாம், இவங்களுக்கு நல்ல நேரம். கடகராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கும்பொழுது அவ்வளோ அருமையான நல்ல வாய்ப்புகளை கொடுப்பார், லாபங்களை கொடுப்பார். எல்லாமே தொட்டதெல்லாம் சக்சஸ் அப்படிங்கிறது இந்த நாளுடைய மந்திரம். சரிங்களா? அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சந்திரன். 10ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் என்ன சொல்லலாம்? தொழில் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், பார்ட்னரோட பிரச்சனைகள் வரலாம், தொழிலுக்கு வந்து பக்கத்து கடையில் இருக்கிறவங்களோட பிரச்சனை வரலாம் சார். தேவையே இருக்காது, அவங்களுக்கு உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. அது ஏதோ ஒன்று தேவையில்லாமல் கொண்டு போய் வச்சுக்கிட்டு அது போலீஸ் வரைக்கும் போய்கிட்டு தேவையில்லாமல் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இதில் மாதிரியான அன்வான்ட் சில பர்சன்ஸ் இருக்காங்க. அந்த மாதிரி அன்னை தெரசா லெவலில் சில பேர் இருக்காங்க.
ஆஹா இது வந்து இது இந்த இது வந்து இது வித்தீங்கன்னா கெடுதி அப்படி இப்படின்னு கிளப்பி விடுறவங்களாம் இருப்பாங்க. அவங்களால சில சில தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது, அதாவது இது சுருக்கமாக சொன்னீங்கன்னா தேவையற்ற நபர்களால் உத்தியோகம் அல்லது வியாபாரத்தில் குழப்பங்கள் வரலாம். நம்ம வேலை செய்வோம், நல்ல வேலை தான், நல்லா தான் செய்வோம். ஆனால் சில குழப்பங்கள் சிலரால் விளைவிக்கப்படும். அதை வந்து கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது கன்னிராசிக்கு 9ல குருவும் சந்திரனும். ரொம்ப அருமையான நாளுங்க. கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நல்லா வேலை செய்யக்கூடியவர்கள், உதவும் மனப்பான்மை உள்ளவங்க, மற்றவர்களுடைய கஷ்டத்தை வந்து தாங்க மாட்டாங்க. டக்குன்னு அவங்க கேட்காம ஹெல்ப் பண்ணுவாங்க. சில பேர் கேட்டால் கூட ஹெல்ப் பண்ண போடுறது, அது வேறு விஷயம். பட் கன்னிராசிக்காரர்கள் அவங்களுக்கு இது இந்த இடத்துல தேவை அப்படின்னு கரெக்டாக செய்வாங்க. அப்படியே போய் நேராக அவங்கள பார்த்து இது மாதிரிம்மா, இது மாதிரி இது மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கிட்டே இருந்து அந்த காரியங்களை செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். அந்த பிடிவாதம் வந்து இந்த புதனுக்கே உள்ள பிடிவாதம். அதனால கன்னிராசிக்காரர்கள் வந்து 9ஆம் இட குரு 9ஆம் இட சந்திரனில் வந்து புதிய முயற்சிகளை எல்லாமே எடுக்கலாம். புதிய முயற்சிகள் சக்சஸ் ஆகும். வர வேண்டிய பணம் கைக்கு வரும். அதான் சார் பெரிய விஷயம். நல்லா வேலை செஞ்சு முடிச்சிட்டேன் சார், அமௌண்ட் வரல சார், இன்னைக்கு வரும். போய் கேட்டிங்கன்னா கட்டாயம் இன்னைக்கு அந்த பணம் கைக்கு வரும் அப்படிங்கிறது 9ஆம் இடத்து சந்திரன் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் என்ன, 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் இல்லை. வயிறு சம்மந்தப்பட்ட கட்டாமட்டான்னு எல்லாத்தையும் சாப்பிட்டு விட்டு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை என்ன, அதுக்கு என்ன பண்ணுறது, அதுக்கும் பார்த்துக்க வேண்டியதுதான். அதனால் அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் இன்னைக்கு எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அடுத்தது துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்கள் ரொம்ப நல்லவங்க தான். ரொம்ப பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு, நாங்கள் ஜோசியத்தில் சொல்லுவோம், ஒரு இழித்தவாயர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ரொம்ப நீதி நேர்மை நியாயம் தவறாதவர்கள். அவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டிரம். ஆனால் அவர்கள் நல்லவர்கள்ன்றதுனால சந்திராஷ்டிரமம் அவங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது. எந்த ஒரு கிரகமே சார் நல்லவர்களாக இருக்கும்போது சனியும் சரி குருவும் சரி, எந்த கெட்ட பொசிஷனுக்கு வரும்போது அதுக்குண்டான பலன்களை ரொம்ப ரொம்ப குறைச்சி தான் தருவாங்க. அவங்களுக்கே தெரியும், இவங்க நல்ல மாதிரி இவங்களை போட்டு வருத்தப்படாது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால சந்திராஷ்டமம் அப்படின்றதால உட்காந்து தலை கழிச்சு உட்காரணும்னு அவசியம் துளாராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால புதிய முயற்சிகள் வேண்டாம், புதுசாக வாக்கு கொடுக்கறது வேண்டாம், எதுவுமே வேணாம் சார். உங்களுடைய சொந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 7 இன்னைக்கு சந்திரன் வராரு, ப்ளஸ் குருவும் கூட இருக்கார். அவருக்கு குரு கூட இருந்தாலே ரொம்ப சந்தோஷம் சந்திரனுக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா திருமண முயற்சிகள் ரொம்ப நாளாக கல்யாணமே ஆகலை சார், இந்த பையனை வந்து இந்த பையன் போய் பொண்ணு பார்த்து வந்தால் அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுது சார், இவனுக்கு ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற பிரச்சனைகள் நிறைய இருக்கவங்க இருக்காங்க. ஏன்னா எங்ககிட்ட வந்து அது மாதிரி கேட்குறாங்க, அவங்களுக்கு நாங்கள் பரிகாரங்கள் சொல்கிறோம், அப்புறம் கல்யாணம் ஆகுது, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன், 7ஆம் இடத்தில் குரு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான நாள். அதனால புதுசாக தொழில் தொடங்கணும், பார்ட்னரோட பேசுறீங்க பேசுங்க, அது மாதிரி ஒரு நல்ல அனுகூலமான நாளுன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன், 6இல் சந்திரன் இருக்கிறது கொஞ்சம் வீக்கான இடம் தான். அதே இடத்துல 6ஆம் இடத்துல இப்போ குருவும் இருக்குது. அதனால் நோய் நொடிகள் கொஞ்சம் வேகமாக தாக்கலாம், அந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருக்குது சார். அந்த ஒரு என்ன வியாதின்னே தெரியாது சில பேருக்கு, டாக்டரே கன்ஃபியூஸ் ஆகிடும், இருக்க டெஸ்ட்லாம் எடுத்துருவாங்க, என்னன்னே தெரியல சார், எல்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு பொசிஷன். ஏன்னா குரு இருக்கிறதுனால பாதகமாகவும் வராது. சந்திரன் அங்கே வந்ததுனால நோய் வருங்கிறது விதி. அப்போ என்ன பண்ணுவார்? டாக்டர் தான் போட்டு தலையை வச்சுன்னு உட்காருவார். ஆனால் உங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய பாதிப்புகள் எதுவும் இன்றைக்கி வராது. அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கு ரொம்ப அருமையான இடத்துல வந்துட்டார். நேற்று வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்தவர் நீங்கள் 5ஆம் இடத்துல குருவோட சேர்ந்து ஜம்முன்னு உட்காந்துருக்கார். உங்களுடைய எல்லா முயற்சிகளும் கைகூடும். புத்திரபாக்கியம், கல்யாணம், திருமணம், அப்புறம் வந்து தொழில் தொடங்க போகிறேன், புது வேலையில் சார், எல்லாமே பாசிட்டிவ். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அருமையான பச்சை பச்சை விளக்குன்ற மாதிரி கிரீன் சிக்னல் எல்லாத்தையும் நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். ரொம்ப அருமையான நாள். கும்பராசிக்காரருக்கு 4ஆம் இடத்துல சந்திரன், அர்த்தாஷ்டம சந்திரன் கொஞ்சம் குழப்பங்களை கொடுக்கும். அது என்ன பண்ணுறது, வந்து தான் இருக்கும். புதுசாக வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்க, நீச்சல் குளத்துக்கு போனேன் சார், ஸ்விம்மிங் பூல் போனேன் சார், ரொம்ப நேரம் குளித்தேன் சார், ஒரு மாதிரி உடம்புக்கு பிரச்சனை ஆயிடுச்சு சார் அப்படிங்கிறதுக்கு உண்டான நேரம் காலம் இப்போ அந்த மாதிரி இருக்குது. பந்துக்களால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நஷ்டங்கள் வரலாம் சார். உறவுகள், பந்துக்கள்லாம் உறவுகளால் கொஞ்சம் தொல்லைகள் வரலாம். அதே சமயம் யார் மேலேயும் நம்பிக்கையை ரொம்ப வச்சிடாதீங்க. இன்றைய தினத்தில் செஞ்சிட்டிங்கன்னா மாட்டுவீங்க. அடுத்தது கடைசியாக நம்ம பார்க்குற ராசி மீனராசி. மீனராசிக்கு 3ல சந்திரன், ரொம்ப அருமையான பொசிஷன். 3, 6, 11 எல்லாம் சூரிய சந்திரர்கள் வரும்போது நல்லதையே செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களை பொறுத்தும் சொல்லணும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துலேயே வந்து குருவோட உட்காந்துருக்கு. அதனால உங்களுக்கு அருமையான ஒரு நேரம். குரு வந்து உட்கார்ந்துருக்கும் போது சகோதர வழியில எல்லாமே நன்மையாக அமையும். இவ்வளோ நாள் பேசல சார், நான் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலும் அவன் அப்படி போயிடுவான் அப்படி போயிடுவேன் அப்படின்னு இருந்தவங்க கூட இந்த நேரத்தில் சமாதானமாக பேசுனீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம பேசுறது தான் சார் இருக்குது. அந்த பேச்சு வந்து இந்த 3ஆம் இட சந்திரன் வந்து ரொம்ப அருமையாக அமைச்சு கொடுப்பார். ஸோ இனிமேல் நம்ம என்னப்பா பிறக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தையில் நல்ல அமைதியான சூழல் உங்கள் குடும்பத்தில் நிச்சயமாக ஏற்படும். இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.